இந்த உலகம் ஆபத்தில் உள்ளது. அதற்கு காரணம் தீயவர்களின் செயல்பாடை விட அதை பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களால் தான் இந்த அநீதி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அறிஞன் சொல்வான். அதுபோல ஒரு மனிதன் தன்னால் தனக்கு முடிந்து என்ன செய்ய முடியுமோ அந்த வழியில் இந்த பகுதியில் கனிம வளத்தை கொள்ளையடிக்கின்றவர்களுக்கு எதிராக போராடி தன்னையே இழந்துவிட்டார் சகோதரர் Jegabarali. இந்தியாவில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உயர்வு தாழ்வும் இந்தியாவில் இருக்கிறது. உயர்வு தாழ்வுகளுக்கு போராடுகின்ற தோழர்களையும் தலைவர்களையும் அழித்தொழிக்கப்படுகிறார்கள். இது போன்ற நிகழ்வுகளுக்கு தங்களால் முடிந்த வரைக்கும் துணை நிற்போம் என்று வந்திருக்கின்ற அனைத்து இயக்க தோழர்களுக்கும் இயக்க சார்ந்தவர்களுக்கும் சகோதரர் Jegabarali குடும்பத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.